Hi friends, welcome back to my channel. வீட்டில் இருக்க பெண்களாகட்டும் இல்லை வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் வீட்டு வேலையை சுலபமாக முடிக்கணுன்ற ஒரு சில கிச்சன் டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்ன வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பழங்களாகட்டும், இந்த பழங்கள்லாம் வந்து ஒரு சில டைமில் வந்து காயாக இருக்கும். நம்ம வந்து அதிகமாக வாங்குகிற பழங்களாகட்டும், நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து ரொம்ப பழுத்தது எதுவுமே வாங்க மாட்டோம். வாழைப்பழத்துலேருந்து சப்போட்டாலேருந்து மாம்பழமே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி அரிசி இருந்தால் எடுத்துங்க. நம்ம ரேஷன் அரிசியில் வச்சுருப்போம்ல, ஸோ அந்த அரிசிக்குள்ளே இந்த மாதிரி சப்போட்டா ஆகட்டும், மாம்பழம் ஆகட்டும், ஒரு சில அதாவது பப்பாளி இந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் இதில் வச்சுட்டீங்க அப்படின்னா ரெண்டு நாள்லேயே வந்து நல்லா சூப்பராக பழுத்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இப்போ இதுக்கு முன்னாடி அரிசி நான் வச்சுருந்தேன், ஒரு சப்போட்டா எடுத்து காட்டினேன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பழுத்து இருந்துச்சு. ஸோ இதே போல் எல்லா பழங்களும் பழுக்க வேண்டிய பொருட்கள்லாம் வந்து இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சிங்கன்னா பழுத்துரும். அடுத்த டிப் பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா பாக்ஸில் வந்து தேவையான அளவு வந்து கொட்டிட்டு மீதமானது நம்ம எடுத்து வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி மீதமானதை நீங்கள் வந்து கவருக்குள்ளேயே வைக்காமல் எதுனா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு, அதாவது நல்லா வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு பாக்ஸ்லேயோ இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து சால்ட்டு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து லாஸ்ட் வரைக்குமே அந்த காரத்தன்மையாகட்டும் கலருமே மாறாது. அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெள்ளரிக்கெல்லாம் வாங்கணும்னா ஒரு சில டைமில் வந்து கசப்பாக இருக்கும். அந்த மாதிரி கசப்பாக இருக்கிற சமயத்தில் லைட்டாக மேலே வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஒன்றோட ஒன்று நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகி தனியாக வரும். அதை வந்து இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வெள்ளரிக்காய் வந்து கசப்பு தன்மையே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தனியாக வந்து ஒயிட்டாக வந்து ஜெல்லி மாதிரி வரும். எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிடுங்க. அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து ஒரு சில டைமில் வந்து புளி ஊற்றி குழம்பெல்லாம் வைப்போம். ஒரு சில டைமில் ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து சூடான தண்ணி லைட்டாக கொஞ்சமாக வந்து, இல்லை ஒரு சில டைமில் அர்ஜென்ட் சமயத்தில் நம்ம வந்து புளி கரைக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி சாதம் எதனா கொதிச்சிருந்தாலும் அதில் இருக்க தண்ணியை லைட்டாக தண்ணி மட்டும் சூடான தண்ணி மட்டும் இந்த மாதிரி ஊற்றிங்க. அப்படி வந்து இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை வந்து சூடு பண்ணி ஊற்றினீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த புளி நல்லா ஊறி கிடச்சிடும். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே சூடாக தான் இருக்குது தண்ணி. பட் இருந்தாலும் பாருங்கள் அந்த புளியை வந்து நான் வந்து நசுக்கி காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா பாருங்கள் சாஃப்டாக வந்து நசுக்க வருது. அவ்வளோதான் சூப்பராக நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து சூடான தண்ணியில் நீங்கள் ஊற வைக்கிறனால இன்னொரு பெனிஃபிட்னா நல்லா நம்மளுக்கு அந்த புளிச்சாறு நல்லா கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக நல்லா வந்து நம்மளுக்கு லைட்டாக பிசைஞ்சதுக்கே வந்து எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து அர்ஜென்ட் சமயங்களில் முட்டைகோஸை வந்து கட் பண்ணும்போது நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணிடுவோம். நம்மளுக்கு வந்து மெலிசாக கட் பண்ணணும், அதே சமயத்தில் குயிக்காக கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பீல் பண்ணுறது, அதாவது தோல் நீக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பீலர் வச்சுருப்போம்ல, ஸோ அதை வச்சு நீங்கள் முட்டைகோஸை லைட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்து நம்மளுக்கு கட் பண்ணலாம். அதே சமயத்தில் நல்ல மெலிசாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து கட் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல மெலிசாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்கள் வெங்காயமே வந்து கொஞ்சம் நல்லா மெலிசாக வந்து கட் பண்ணணும். பிரியாணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா மெலிசாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியும் வெங்காயம் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, எல்லார் வீட்லேயும் இருக்க பொதுவான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு, அதாவது உப்பு தண்ணி வர பாத்ரூம் ஆகட்டும் ரொம்ப வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கும். ஸோ எப்பவுமே வந்து உப்பு கரை வந்து அதிகமாக படியுது அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் கடைசி வரைக்குமே நம்ம பாத்ரூமை நீட்டாக க்ளீனாக வச்சுக்க முடியும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக வந்து விம் சோப் இருக்கும்ல, அதுதான் வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்திருக்கேன். ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வந்து லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சமாக வினிகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லெமனும் வினிகர் ரெண்டுமே சேர்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், கொஞ்சமாக லெமன் மட்டும் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா சூப்பராக பொங்கி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி இப்போ பாருங்கள் என்னோடய பாத்ரூமில் எப்படி உப்பு கரை படிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து எப்படி பள பளன்னு கையே வலிக்காமல் பளிச்சுன்னு ஆக்குறது தான் இந்த வீட்டில் பார்க்க போகிறோம். நான் எப்பொழுதுமே வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணனால கொஞ்சமாக தான் படிஞ்சிருக்கு. ரொம்ப அதிகப்படியெல்லாம் படிஞ்சிருக்கு அப்படின்னா நல்லா வந்து நீங்கள் வினிகரும் லெமனும் போடுற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ நான் கையில் எடுத்து காட்டுற வரவே இல்லை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இந்த உப்பு கரை படிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக லெமனும் கொஞ்சமாக நான் வினிகர் சேர்த்துருக்கேன் தண்ணிக்கு பதில். ஸோ இதை வந்து சாஃப்டான ஸ்க்ரப்பிட்டில் லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணி நல்லா வந்து ரொட்டேட்டிங் ஷேப்பில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நம்ம இதை வந்து நல்லா தேய்க்க போகிறோம். தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா நல்லா ஊறும் போது அந்த நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த சொல்யூஷன் வந்து நல்லா அந்த டைல்ஸில் ஊறும் போது இன்னுமே நல்லா வந்து கரை சூப்பராக பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து நான் தேய்ச்சி விட்டுருக்கேன். ஸோ இந்த சைடு பார்த்தீங்களா கரை எப்படி இருக்குது. இப்போ நான் தேய்ச்ச இடத்துல தண்ணி ஊற்றி கழுகி காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு படிஞ்ச உப்பு கரை வந்து சூப்பராக பள பளன்னு ஆகிடுச்சு. டைல்ஸை பார்த்தீங்களா கலரே எப்படி நல்லா ஃபஸ்ட்டு நம்ம போட்ட டைல்ஸோட கலர் அழகாக வந்துடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக விலை கொடுத்து எதுவுமே லிக்யூடு வாங்காமல், ஒரு சில லிக்யூட் நம்ம அதிக விலை கொடுத்து கடையில் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இச்சிங் ப்ராப்ளம்லாம் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக சுலபமாக க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெல்லிக்காய்லாம் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணாலும் சரி கொஞ்ச நாள்லுமே வந்து ஒரு மாதிரி கருப்பாயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு தண்ணியில் ரெண்டு முறை நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. கழுகி எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு கண்ணாடி ஜாரம் இல்லாமல் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டுட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து இதை வந்து ஃபுல்லாக, அதாவது அந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய நெல்லிக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கனாலும் சரி, வெளியே ஸ்டோர் பண்ணிங்கனாலும் சரி, ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் அப்படியே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இன்னொரு டிப்ஸுமே நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி நெல்லிக்காவை நல்லா வந்து நெல்லிக்காவை நல்லா கழுகி இந்த மாதிரி காட்டன் துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக சுற்றி சுற்றி வச்சிட்டிங்கனாவே போதும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வச்சாலுமே வந்து நம்மளுக்கு நெல்லிக்காய் வந்து கருத்து போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் இந்த வீடியோவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணலைன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பச்சை மிளகாயெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நல்லா கழுகி எடுத்துருங்க. எப்பவுமே வந்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்ததுமே அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கழுகி எடுத்துருங்க. கழுகி நல்லா காய வச்சுருங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு டைரெக்டாக வந்து எந்த பொருளுமே கிடைக்காது. எல்லாமே வந்து வண்டியில், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில இடத்துல வந்து மாறி தான் நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி வர சமயத்தில் தூசி டஸ்ட்லாம் இருக்கும். ஸோ நல்லா கழுகி எடுத்ததுக்கப்புறம் வந்து கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே பச்சை மிளகாய் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா பச்சை மிளகாய் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து வண்டு பூச்சிகள் வராமல் இருக்குது. இந்த மாதிரி காய்ந்த மிளகாய் வந்து போட்டு வச்சிங்கன்னா வண்டு பூச்சி வராது. ஸோ இந்த பாக்ஸ் நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸ், நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க்கு, அதாவது டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை பாருங்கள், நல்லா வந்து வாங்கிட்டு வந்ததுமே நல்லா கழுகி காய வச்சுட்டேன். காய வச்சு கொஞ்சம் கூடி தண்ணியே இருக்கக்கூடாது. ஸோ இதை எப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பாக்ஸில் வந்து கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை போட்டுருங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலை வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம இதை மேலே இருக்க அந்த மூடியை வந்து கலட்டி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிக விலை கொடுத்து எந்த ஒரு ஆர்கனைசர் வாங்காமல் வீட்லேயே அழகாக வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒரு சில பொருட்களை நம்ம கைப்படையே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வைக்கும் போது நம்மளுக்குமே வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ நம்ம கைப்படையே செஞ்சது. இப்போ பாருங்கள், மேல் போர்ஷனில் இந்த ஒரு பா ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இதோட பேக் சைடில் வந்து டபுள் டேப் இருந்தால் ஒட்டிக்குங்க. ஸோ ஒட்டினதுக்கப்புறம் வந்து மேலே வந்து என்ன வரைஞ்சிக்குங்க. அப்படின்னா வந்து ஸ்டிக்கர்ஸ் எதனா இருந்துச்சுனாலும் மேலே இருந்தால் ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், டபுள் டேப்புமே பேக் சைடு ஒட்டியாச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, வீட்டில் இந்த மாதிரி கிச்சன் ரூமு எல்லாம் வந்து பாத்ரூம்ல இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷு கூடி அழகாக போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.